மாயாவி பரமானந்தம் த்யக்த்வா வைகுண்டமுத்தமம் ஸ்வாமி புஷ்கரிணீ தீரே ரமயா சஹ மோததே.
श्रीशैलेशदयापात्रं धीभक्त्यादिगुणार्णवं यतीन्द्रप्रवणं वन्दे रम्यजामातरं मुनिं. यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मरुग्मव्यामोहतस्तदितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धोः रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये. ईशानां जगतोऽस्य वेङ्कटपतेः विष्णोः परां प्रेयसीं तद्वक्षस्थलनित्यवासरसिकां तक्षान्तिसंवर्धिनीं पद्मालङ्कृतपाणिपल्लवयुगां पद्मासनस्थां श्रियं वात्सल्यादिगुणोज्ज्वलां भगवतीं वन्दे जगन्मातरं. நமோ யஜ்ஞவராகாய கிருஷ்ணாய சதபாஹவே நமஸ்தே வேத வேதாந்த வபுஷே விஸ்வரூபிணே. அலர்மேல் மங்கை தாயார் திருவேங்கடமுடையான் பூவார்கழல்களே சரணம். பேரன்பு கொண்டுள்ள திருவேங்கடமுடையான் பூவார்கழல்களின் அடியவர்களே நமோ நம. திருவேங்கடத்தினுடையதான பெருமையை வராக புராணம் இரண்டு பகுதிகளாக கூறுகிறது. அதிலே முதல் பகுதியை பார்த்தோமே ஆனால் திருவேங்கடத்திலே இருக்கக்கூடிய தீர்த்தங்கள் என்ன, திருவேங்கடத்துக்குன்னு இருக்கக்கூடியதான திருநாமங்கள் என்ன, நாராயணாத்ரி என்ன, சேஷாத்ரி என்ன, ரிஷபாத்ரி என்ன, நீலாத்ரி என்ன. இப்போ வாதிபீகர மகாகுருவான பிரதிவாதி பயங்கரம் அண்ணா தானும் சுப்பிரபாதத்தை அருளி செய்துள்ளார் திருவேங்கடமுடையானுக்கு. அதை சொல்லிதான் திருப்பள்ளி எழுப்புறா பெருமாளை. அதிலே இந்த திருமலைக்கு இருக்கக்கூடியதான பெருமைகளை எல்லாம் திருநாமங்களை எல்லாம் ஒரு ஸ்லோகத்திலே சொல்கிறார். ஸ்ரீசேஷசைல கருடா சலவேங்கடாத்ரி நாராயணாத்ரி விருஷபாத்ரி விருஷாத்ரி முக்கியாம் ஆக்கியாம் துவதீய வசதே ரனிஷம் வதந்தி என்று கொண்டாடுகிறார். சேஷசைலம்னா அதுக்கு ஒரு காரணம் உண்டு, கருட சைலம்னா அதுக்கு ஒரு காரணம் உண்டு, ரிஷபாத்ரின்னு திருமலைக்கு ஒரு பேர் சொன்னா அதுக்கு ஒரு காரணம் உண்டு. அதனால துவதீய வசதேகே ஆக்கியாம் வதந்தி, நீர் இங்கு எழுந்தருளி இருக்கக்கூடியதான வைபவங்களையெல்லாம் பறக்க பேசுகின்றன. எது பேசுகின்றன? இந்த திருமலைக்கு இருக்கக்கூடிய பல திருநாமங்கள் பேசுகின்றன. அப்படி திருமலைக்கு இருக்கக்கூடிய திருநாமங்கள் என்ன, அவைகள் காட்டக்கூடியதான எம்பெருமானின் மேன்மைகள் என்ன, அதையெல்லாம் சொல்ல வந்தது முதல் பகுதி. இரண்டாம் பகுதியிலே வராக பெருமாள் தரணி நாச்சியாருக்கு பூமி நாச்சியாருக்கு Srinivasa பகவத் கல்யாணம் பத்மினி தாயாரோடு எப்படி நடந்தது என்பதை விவரிக்கிறார். அதற்கு முன்னாடி இங்க இருக்கக்கூடியதான தீர்த்தங்களின் பெருமைகளை எல்லாம் பேசுகிறார். சொல்றார் பெருமாள் பூமிதேவி நாச்சியார் இடத்திலே, ஸ்ரீவராஹா நாராயணாத்ரி மகாத்மியம் வதாமி ஸ்ருணு மாதவி தேவாश्च ரிஷயश्चैव யோகினः சனகாதயः கிருதேஞ்சனாத்ரிம் திரேதாயாம் நாராயணகிரிம் ததா துவாபரே சிம்ஹசைலம் ச கலௌ ஸ்ரீவேங்கடாச்சலம் பிரவதந்தீஹ வித்வாம்சஹ பரமாத்மாலயம் கிரிம். பரன் சென்று சேர் திருவேங்கடமாமலை பரமாத்மாலயம் கிரிம். மேலான தன்னுடையதான வைகுண்ட லோகத்தையும் விடுத்து ஸ்ரீவைகுண்ட விரக்தனாய் Shriman Narayana எழுந்தருளி இருக்கக்கூடிய திருவேங்கட மாமலை. அப்படியாகப்பட்ட திருவேங்கட மாமலையை பெருத்த ஞானிகள், ஆத்ம வித்துக்கள், தன்னிலையை அறிந்த சான்றோர்கள் என்ன பண்ணுவான்னா, கிருத்தயுகத்திலே நாராயணகிரின்னு கொண்டாடினா, திரேதாயுகத்திலே அஞ்சனகிரின்னு கொண்டாடுறா, துவாபரத்திலே சிம்மசைலம்னு கொண்டாடுறா, கலியுகத்திலே இந்த திருவேங்கடத்தை திருவேங்கடம்னு கொண்டாடுறா. அப்படி அவர்கள் கொண்டாடக்கூடியதான இந்த திருவேங்கடத்தின் பெருமைகளை எல்லாம் நான் சொல்லுகிறேன்னு வராக பெருமாள் சொல்றார். அதிலே குமாரதாரையின் பெருமைகளை சொல்லுகிறார். கும்பசம்ஸ்தேரவௌ மாகே பௌர்ணமாஸ்யாம் மகாதிதௌ மகா நக்ஷத்ரயுக்தாயாம் பூதரேந்திரே வசுந்தரே குமாரதாரிகா நாம சரசீலோகபாவனி யத்ராஸ்தே பார்வதி சூனுः கார்த்திகேயோக்னி சம்பவः தேவசேனா சமாயுக்தः ஸ்ரீனிவாசார்ச்ச கோமலே தஸ்யாம் யஸ்நாதி மத்யான்னே தஸ்ய புண்ணியஃபலம் ஸ்ருணு. கங்காதி சர்வதீர்த்தேஷு யஸ்நாதி நியமாத்தரே துவாதசாப்தம் ஜகத்தாத்ரி தத்ஃபலம் சமவாப்னுயாத். யோன்னம் ததாதி தத்தீர்த்தே சக்தியா தட்சிணயான்விதம் சதாவத் ஃபலமாப்னோதி ஸ்நானே தூப்தம் பலம் யதா என்று இந்த குமாரதாரா தீர்த்தத்திலே நீராடக்கூடியதான ஒருவருக்கு கிட்டக்கூடியதான புண்ணிய பலங்களை எல்லாம் வராக பெருமாள் சொல்லுகிறார். கும்பமாசே ரவௌ மாகே பௌர்ணமாசியாம் மகாதிதௌ. கும்பமாசம், அதாவது சூரியன் கும்பராசியிலே இருக்கக்கூடிய மாசம், அது என்ன மாசி மாசம். அந்த மாசி மாசத்திலே மக நட்சத்திரத்திலே பௌர்ணமி ஏற்படும். அப்படி மாசி மாச பௌர்ணமி என்று மக நட்சத்திரம் கூடியுள்ளதான அந்த வேளையிலே குமாரதாரிகா நாம சரசி லோகபாவனி யத்ராஸ்தே பார்வதி சூனுஹு கார்த்திகேயோக்னி சம்பவ. குமாரதாரை என்று பெயர் கொண்டுள்ளதான உலகிலே மிகவும் பிரசித்தமாக இருக்கக்கூடியதான இந்த குமாரதாரா தீர்த்தத்திலே எப்படியாகப்பட்ட குமாரதாரா தீர்த்தம்? குமாரதாராக்கு இன்னொரு பெருமை என்னன்னா, அக்னி சம்பவஹா பார்வதி சூனுஹு கார்த்திகேயா. நெற்றிக்கண் நெருப்பிலிருந்து தோன்றியவனாய் பார்வதியின் மகனாய் இருக்கக்கூடிய கார்த்திகேயன் குமாரன். அந்த குமாரன் என்ன பண்ணார்? அவருடைய மனைவி தேவசேனை, தேவசேனா சமாயுக்தா ஸ்ரீனிவாசார்ச்ச கோமலே. இங்கு வந்து இந்த குமாரதாரா கரையிலே இருந்து கொண்டு திருவேங்கடமுடையானை அர்ச்சனை செய்து கொண்டு வந்தார். Srinivasa ஐ பாருங்கோ, ஸ்ரீனிவாசார்ச்ச கோமலே, திருவேங்கடமுடையான் Srinivasa பெருமாளை இந்த குமாரதாரா அருவிக்கரையிலே நின்று கொண்டு அர்ச்சனை செய்து கொண்டே வந்தாராம். அதனாலே அவருக்கு பெருமாள் மாசி மாச பௌர்ணமியும் பொழுது மக நட்சத்திரம் கூடியிருக்கக்கூடியதான வேளையிலே அவர் செய்த அர்ச்சனையின் பலனாக சேவை சாதித்தார். ஆகவே அந்த மத்தியான போதிலே இந்த குமாரதாரா தீர்த்தத்திலே நீராடுகிறானோ அப்படியாகப்பட்ட அவனுக்கு என்ன பலன் கிடைக்கும்னா, கங்கை உள்ளிட்டதான புண்ணிய தீர்த்தங்களிலே எந்த ஒரு மனிதன் 12 வருஷம் சேர்த்தாப்புல குளிக்கிறானோ, அப்படி குளிச்சா அந்த மனிதனுக்கு எந்த பலனாகப்பட்டது ஏற்படுமோ அந்த பலன் மாசி மாச பௌர்ணமியும் பொழுது இந்த குமாரதாரா தீர்த்தத்திலே ஒரு முறை நீராடினால் கிடைத்துவிடும். திருவேங்கடமுடையான் திருவேங்கட மாமலையினாலே எளிமை. எம்பெருமானின் எண்ணிறந்த கல்யாண குணங்களிலே முக்கியமான கல்யாண குணம் அடியவர்களுக்கு எல்லாத்தையும் எளிமைப்படுத்தினார். தானே எளியவனாக இங்கு நாம் சேவிக்கும்படி எழுந்தருளி இருக்கிறார். எம்பெருமானின் எளிமை 12 வருஷம் கங்கை உள்ளிட்ட புண்ணிய நதிகள், கங்கை ஒண்டி சொல்லல, கங்கை உள்ளிட்ட புண்ணிய நதிகளிலே ஒருவன் 12 வருட காலம் தொடர்ந்து நீராடினால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் மாசி மாச பௌர்ணமி மக நட்சத்திரம் கூடியுள்ளதான வேளையிலே பகல் பொழுதிலே ஒரே ஒரு முறை இந்த குமாரதாரா அருவியிலே நீராடிவிட்டால் கிடைத்துவிடும் என்பதாக இங்கு இருக்கக்கூடிய ஜீவர்களுக்கு எளிமைப்படுத்தி உள்ளான் திருவேங்கடமுடையான். அது மட்டும் இல்லை, அப்படி குளிச்சுட்டு தன்னுடைய சக்திக்கு என்ன முடியுமோ ஒரு அன்னதானமோ இல்லை வஸ்திரதானமோ ஏதோ ஒரு தானம் இந்த குமாரதாரா அருவியிலே செய்துவிட்டால், யாருக்கோ எளியவர்களுக்கு வறியவர்களுக்கு கொடுத்து விட்டால் அதன் பலனும் நிறந்த புண்ணியங்கள் கிடைக்கும், செய்த வினைகளெல்லாம் தொலையும் என்பதாக பெருமாள் சதாவத் பலமாப்னோதி ஸ்நானே தூக்தம் பலம் யதா. குளிக்க முடியாட்டியும் இந்த கரையிலே நின்று கொண்டு தன் சக்திக்கு என்ன முடியுமோ அந்த தானத்தை செய்துவிட்டால் கூட போதும். குளிச்சா என்ன பலன் கிடைக்குமோ, அருவியிலே குளிக்க முடியாதவா எவ்வளவோ பேர் இருப்பா, அது ரொம்ப கரடு முரடான பாதை, இறங்க முடியாது, என்னால் இறங்க முடியலையே குமாரதாரால நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு வருத்தப்பட்டா வருத்தமும் பட வேணாம். உங்கள் சக்திக்கு உட்பட்டு ஏதோ ஒரு அன்னதானமோ தீர்த்தமோ யாருக்கோ இந்த வழியில் போகிறவாளுக்கு கொடுத்தாலே போதும், குளிச்சா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்கும் என்பதாக வராக பெருமாள் அருள் செய்துள்ளார். இது வராக புராணத்தின் இரண்டாம் பகுதியிலே வரக்கூடியதான குமாரதாரா மகாத்மியம் என்பதாக சொல்லி அடியேன் பேசும் பொழுது ஏதேனும் குற்றம் வரும்படியோ தவறாக அர்த்தம் தோன்றும்படியோ இரண்டொரு வார்த்தைகள் கவனக்குறைவால் பேசியிருந்தால் திருவேங்கடமுடையான் பூவார்கழல்களின் அடியவர்கள் அதை மன்னித்து அடியனை அருள வேண்டும் என்பதாக பிரார்த்தித்துக் கொண்டு, ஸ்ரீயః காந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய Srinivasa ய மங்களம். அடியேன் ராமானுஜதாசன்.
श्रीमत्सुन्दरजामातृमुनिमानसवासिने सर्वलोकनिवासाय Srinivasa य मङ्गलम्।